வணக்கம் அனைவருக்கும். ஓ, நாம் எங்கு இருக்கிறோம்? அதுபோல நம்மை பூட்டு போடப்பட்டுள்ளது. கேமராக்கள்.
அது என்ன?
பயப்பட வேண்டாம், நீங்கள் எங்களிடமிருந்து ஓட மாட்டீர்கள். எங்கள் முறை அதுவில்லை.
அவர்கள் அதை பார்த்துக் கொள்ளட்டும். புதன், ஏதேனும் யோசனை உள்ளதா?
நாம் காற்றோட்ட வழியாக தப்பி செல்ல முயற்சிக்கலாம். இது ஒரு மோசமான எண்ணம்.
யாரோ உங்களை அழைத்தார்கள்.
பூட்டினை திறப்போம்.
ஓ பாரு வின்ஸ்டி, இந்த நாய்.
ஓ my கடவுளே. ஹலோ நாயே, எங்களுக்கு சாவிகள் வேண்டும். என்னை கடிக்காதே. ஓ இல்லை, அது ஒரு விருப்பம் இல்லை. நாம் என்ன செய்ய முடியும்? ஏதும் யோசனைகள் உன்னிடம் உள்ளதா? எலும்புக்கூடு. எழுதிவிட்டேன். நான் ஒரு தப்பும் திட்டத்தை கண்டுபிடித்தேன். நீ விரைவாக காவலர்களை தவிர்க்க வேண்டும். ஓ ஓ ஓ.
நான் வெளியே இருக்கிறேன்.
போட்டி, நீ எனக்கு பஞ்சங்குசம் கொடுப்பாயா? எனக்கு சில எலும்புகள் வேண்டும்.
பார்க்கலாம். அருகில் நண்பா, நீ என்கின்ற நக்கல்கள் இருக்கின்றன.
அவளிடம் பேசாதீர்கள்.
பயப்படாதே, நாங்கள் உன்னை நன்றாக பராமரிக்கிறோம். எனக்கு மன்னிக்கவும். தயவு செய். நாய் பார்க்க முடியாத போது சாவிகளை எடுத்து விடலாம். பாய் பாய் பாய். இதை திருடுங்கள்.
ஆஹா, மனிதனே.
வேசிய கொடு, அது மிகச் சிறப்பு.
ஏய் ஓ ருக்ஜாரு, நம்முடைய யூனிஃபார்ம்களை அகற்றி விடுவோம். கைதிகள் போல தோன்ற விரும்பவில்லை. சரியாவும்.
ஹே, இன்னும் யார் சம்பந்தப்பட்டவர்?
பார்ப்போம்.
அவர்கள் எங்கே?
அலாரம்.
சிறைவாசிகள்.
நல்லது நல்லது நல்லது. யாருக்குமே குபித்து கிடையாது.
அவர் அங்கிருந்து வருகிறார்.
இங்கே வா, அமைதியாக.
நான் பார்க்க விரும்புகிறேன். பாருங்கள், இது ஒரு வரைபடம்.
என்ன? யார்?
கூரே.
நிமிஷம்.
பார்ப்போம். ஆம், நான் நினைத்தது போலத்தான். எங்கிலும் லேசர்கள்.
அற்புதமான வேலை லின்சே. என்னை நம்புங்கள்.
இந்த சமரகங்கள் வழியாக நான் நகர்ந்து செல்கிறேன்.
ஆமா, ஹே, பார்த்தீர்களா? நீங்கள் ஏற்கனவே இங்கே இருக்கிறீர்களா? சரி.
வெளியேறும் இடம் எங்கே என்பதை அறிய வரைபிறையை படிக்கலாம்.
ஓ, எனக்கு பசிக்கிற மாதிரி இருக்கிறது. சாப்பாடு போகலாமா? சரியா?
சரி, எனக்கு நொறுக்கு தீனி சாப்பிட வேண்டும். பிடிச்சேன். அவர்கள் லேசர்கள் மூலம் எப்படி வந்தார்கள்? நமக்கு தேவை இருப்பது அடையாள குறிப்பு அமைப்பை மடக்க வேண்டும். நான் உங்களை பிடிக்கிறேன் கைதிகளே. நீங்கள் என்னிடமிருந்து தப்ப முடியாது.
எங்கு அவர்கள் இருக்கலாம் என்று என்னால் தேட முடியும் என்று நினைக்கிறேன்.
பிடிக்கப்படவில்லை என்று தோன்றுகிறது. அருண், அருண், கிரீமியான கஞ்சி சாப்பிட நேரமாச்சு.
இது பார்க்கவே பலகாரமா இல்லையே. உனக்கு நான் பொறாமைப்படவில்லை.
இது தெரிகிறது SM. சரி, பரவாயில்லை, இதையே சாப்பிடுகிறேன். ஆஃப், இந்த ஆரஞ்சு முழுக்க காய்ந்தும் அருவருப்பாகவும் இருக்கிறது. எனக்கு இது பிடிக்கவில்லை. இந்த காற்றோட்டத்திலிருந்து அவனை வெளியே விடு. அதை திறக்க ஒரு கைப்பிடியும் இருக்கிறது. உனக்கு என்ன தெரிவு வெட்னஸ்டே?
நன்றாக செய்தாய் எனிட். இல்லை, அவர்கள் எங்களை ஆல்ரெடி தேடுகிறார்கள் போல் உள்ளது. விரைவாக மறைவில் செல்.
நான் இந்த தடைகளின் வழியாக செல்ல முடியுமா? நாம் இங்கே மறைவோம்.
அருமை.
அருகே உள்ள இந்த அலமாரியை நான் தேர்ந்தெடுக்கிறேன்.
நீ என்னிலிருந்து தப்பிக்க முடியும் என்று நினைக்கிறாயா? உன்னால் வெற்றி அடைய முடியாது. எப்படியும் உன்னை நான் காண்பேன். பார்ப்போம். அவள் மிகவும் அருகில்தான். நான் ஒருவரை கேட்டேன். ஓ, பாலகாரம். நான் முழு நாளாக எதையும் சாப்பிடவில்லை. ஐயோ, இது மிகவும் பழையது.
அருமை.
இது உண்ணக்கூடியதல்ல. அது குப்பையில் போக வேண்டியதுதான். என்னோட யூகப்படி பெண் பிள்ளைகள் இங்கே இல்லை போல. நான் வேறெங்கேயாவது பார்ப்பேன்.
அவள் ஏற்கனவே புறப்பட்டு விட்டாளா? நான் நூடுல்ஸ் உருட்டுகின்றேன். புதன்கிழமை, நீ சரியாயிருக்கிறியா? இதிலிருந்து வெளியேற வேண்டிய நேரம் இது.
சரி, நான் ஒப்புக்கொள்ள வேண்டும். நீங்கள் கண்டிப்பாக சரியே உள்ளீர்கள். உள்ளவா? நான் பின்தொடர்கிறேன்.
நடுக்கமாக. ஓ, வாங்க.
இங்கே ஒருவேளை கொஞ்சம் நேரமாக இருந்திருக்கலாம் என்று தெரிகிறது. எனக்கு சிலந்தி ஜாலங்கள் ரொம்பவும் பிடிக்காது.
வாங்க, அழுத்துங்க.
இங்கே இருந்து வெளியேற வழி இருக்கிறது. ஆனால் நான் அதை திறக்க முடியவில்லை. நாம் விரிசல் போக வேண்டும். சிற்றூரினால் செல்லுவோம். லின்சி.
அது வெறுமனே ஒரு அழகான சிநேகிதி. அவற்றை பிரதிகினம் பார்க்கிறேன். வாருங்கள்.
மன்னிக்கவும் சிறிய நண்பா.
Cool cool cool. அவர்கள் எங்கு சென்றார்கள்? என் பயிற்சி பயனுள்ளதாக இருக்கிறது. என்ன? ஓ, பாருங்கள், நாம் இங்கே நுழையலாம்.
அது ரகசிய இடமா? நாங்கள் ஜிம்மில் இருக்கிறோம். இந்த படத்தை பாருங்கள், பாருங்கள். புதன்கிழமை, பெரிய கோலங்கள். உண்மையில் உங்களுக்கு உடற்பயிற்சி செய்ய பிடிக்கும்.
பார்ப்போம்.
வாவ், நான் பலவாண்டா.
என்ன நினைக்கிறாய்? ஞாபகம் தவறி விடுகிறாய். நாங்கள் உண்மையில் சிறையை தப்பிக்கிறோம்.
ஆமாம், ஏழை தசைகள்.
இப்படி நீங்கள் எங்களை உதவப் போவதில்லை.
1, 2, 3.
இது.
இல்லை, இல்லை, இங்கிருந்து போய்விடலாம்.
என்ன நடக்குது? ஏன் இப்படி பார்த்தீர்கள்? ஓ கடவுளே!
குளியலறையில் உங்களுக்கு சிறுநீர் கழிக்க வேணுமா? ருகா, புகைகளின் வழியாக தப்பி போவோம்.
நீ என்ன செய்யறேன்னு பார்க்கலாம்.
ஓ, உடனே என்ன வகை வாங்கு தம்பி, அது சீக்கிரமானதாக இருக்கிறதா?
என்ன சொல்வது என்றால் நான் உயிருடன் இருக்கிறேன்.
இது மிகவும் ஓ லென்ஸ்னி. சரி, போராடுவோம். இது பேர் வீர நண்பர்களில் பேன்றது. வா.
நிறுத்து, பாரு.
அச்சோ, அங்கே.
இந்த பெண்கள் எங்கே உள்ளனர்? அவர்கள் மிகவும்
உண்மையில்
அருமையான புகைப்படம். இப்போது நீங்கள் எவருடன் தொடர்பு கொண்டுள்ளீர்கள் என்பதை அறிய முடியும். நான் படுத்து பார்லத்தை எடுத்து பார்த்து நீண்ட காலமாகிறது.
ஆம், நிச்சயமா. ஒரு நிமிஷம்.
அது மற்றும் அங்கு இது சிறையில் இருந்து வெளியேற ஒரு புதிய வழி, ஒரு காற்றோட்டம். ஆம், அவைகள்.
வணக்கம் மார்க்கி.
பிரிந்துட்டு சீக்கிரம் சந்திப்போம்.
வருத்தம். அவங்க யார்?
நான் உன்னை பிடிக்கிறேன். இதோ பார்.
நீ என்ன செய்கிறாய் என்று நினைக்கிறாய்?
வேகமாக ஓடி போவோம். எனக்கே கேட்காதே.
நீங்க எங்கே போறீங்க? ஒரு நிமிஷம் காத்திருங்க.
That's
எல்லாவற்றையும்.
விசாரித்து பார்ப்போம்.
சரியான, இங்கே வாருங்கள்.
பாருங்கள், வென்ஸ்பை. ஒரு வெளியேறும் கதவு இருக்கிறது. அதை கிட்டத்தே திற. வாருங்கள், வென்ஸ்பை. நான் சிந்திக்கிறேன். ஆமாம், சிறந்த திட்டம். அது நான் தான்.
ஹே, நீ சாவிகளை தேடுவதில்லை என்கிறாயா?
ஒரு நொடிக்கு. ஓ இல்ல, அது சரியில்லை.
பிடிக்குது.
ஸ்டிங்.
திருத்தி, இந்த யூனிகார்மை பாருங்கள்.
அதற்கு சோதப்புலர்.
அதற்கு இப்போது நாம் இந்த இருக்கிறோம். நீங்க எங்களை அடையாளம் காண இயலாது.
நிச்சயமாக. ஓ இல்லை, காவலர் இங்கே வருகிறார். என்ன?
நிறுத்து! ஒரு விசைய கண்டுபிடிச்சு போர்ஜிடம் செல்லலாம்.
வா, அதை
பேட்டேன்.
ஏய், அவர்கள் எங்க போனார்கள் மறுபடியும்? இது தெளிவாக உள்ளது. அவங்க குழியை கண்டுபிடித்து விட்டார்கள்.
நான் உடனே திரும்பி வருகின்றேன்.
அனைத்து இடுகைகளும் புதன்கிழமை மற்றும் அது இலவசம்.
முரட்டுத்தனமானது. என்ன?
மேல்நிலை தளத்தில் பாதுகாப்பு, மேல்நிலை தளத்தில் பாதுகாப்பு.
ஆஹா.
இல்லை.
இல்லை, பை பை. நல்ல நாளாக இருக்கட்டும்.
அம்மா.
இல்லை, அது நீதி இல்லை. பரவாயில்லை.
அவ்வளவு வெறும் கம் இருக்கிறதே, பார்த்து பாரு. வெண்டி, உன் அதிர்ஷ்டம் கெட்டு சென்று விட்டது. ஆனால் கவலைப்படாதே, நீ முதலில் அதை மென்று விடலாம்.
நான் உங்களை சேவிக்க விரும்புகிறேன்.
ஆம், அருமை. குறைந்தது சில நல்ல செய்தி. சரி, வா, திறந்து வை. அடடா, என் விரல் சிக்க நினைக்கிறேன். ஐயோ, உதவுங்கள். நான் இதை என்ன செய்வதென்று தெரியவில்லை. உனக்கு உதவுகிறேன்.
உங்கள் விரலை விரைவாக இழுத்து.
நான் முயற்சிக்கிறேன்.
அப்புறம்
அது உண்மையாகவே வேலை செய்ததா?
நான் உன் விரலை வெட்டுவேன் என்று நினைத்தாயா? இதோ எடுத்துக்கொள்.
அந்த விரல் மீண்டும் சிக்கிக் கொண்டது. ஓ இல்ல, சரியாச்சு. நான் சும்மாதான். சாம், நன்றி. அதை முயற்சிப்போம். ரொம்ப சுவையாக இருக்கிறது. ஆஹா, நான் எல்லா நேரத்தையும் முயற்சிக்க வேண்டும். மற்றும் நிச்சயமாக புத்திகளை ஊதவோம். வாவ், அருமை.
நான் உனக்கு கிடைக்காதே என்று நம்புகிறேன்.
உங்க விரல் இனி சிக்கலையா? சரி, என் பபுள் கம்மை நான் முயற்சிக்க வேண்டிய நேரம். ஆனால் சாஸ் இல்லாமல் தயவு செய்து இதை இங்கு கொடு. இது பாதுகாப்பாக இல்லை.
என்னிடம் நிச்சயமாக காயின் ஒன்று இருக்கிறது. நல்லவற்றை பெற எனது பணப்பையை எப்போதும் எடுத்து செல்கிறேன். பார்ப்போம். அதை அங்கே போட்டோம். இது ஏன் பரிசு? பச்சை கம்மிதான் நானும் முயற்சி செய்ய விரும்பினது. ஓஹா,
ரொம்ப சுவையாக உள்ளது.
அந்த புட்புட்டிகளை பாருங்கள். சரி, தொடரலாம். என்ன, என்னிடம் உண்மையிலேயே ஒரு நாணயம் மட்டுமே இருந்ததா? நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்? ஓ, எனக்கு தோன்றுகிறது ஒரு யோசனை. பசலை உண்மையில் களிமண் எனில் அதிலிருந்து ஏன் ஒரு நாணயம் செய்யக்கூடாது? அப்போ பார்ப்போம். அதை வைப்போம். இப்போது ஓ இல்லை, இது வேலை செய்யவில்லை. சரி, இன்னொரு முறையாக முயற்சி செய்வோம். ஓ இல்லை, மீண்டும் கடுமையான ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்கிட்ட சா இல்ல, அதாவது நான் ஒரு சுத்தியை பயன்படுத்த போகிறேன்.
இதுவே.
இன்னும் இறுதியாக நான் கவிதைகள் விரும்புகிறேன் என்று சொல்வது மட்டுமே. ஓ, நான் நிறைய நிறமில்லா பலூன்களை ஊதுவதையும் உற்சாகமாக காத்திருக்கிறேன். ஆம், அது நல்லது. ஆனால் முறை இன்னும் பயங்கரமாக இருக்கிறது. உண்மையில் நீண்ட நேரம் புழுக்கப்படும் போது சேர்ந்த பணம் கொண்ட பாயங்காவை தர வேண்டும். காத்திருங்கள், நான் அதை உடைக்க முடியாது. ஏன் முடிகிறது? காத்திருக்கவும். இது ரப்பரால் ஆனது. ஏன் அதை கலைக்க? கீழ் நின் முகப்பு தட்டையை மட்டும் திறந்து பார்த்தால் உனக்காக எல்லா நாணயங்களும் இங்கே இருக்கிறது. பார்த்தாயா? ஆமா, இந்த அளவுக்கு எளிதா? உதவிக்கு நன்றி. இப்போ என்னால் நான் விரும்பிய அளவுக்கு கும்பல் சாப்பிட முடியும். அதிகம் வேண்டும். செம்மையும் மஞ்சளும் பயன்படுத்தி பதிவு தொடங்கலாம். அது மிகவும் ருசியாக உள்ளது. வாங்க போகலாம். சார்ம, இது ரொம்ப அழகா இருக்குது. ஓ, அவற்றையெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு போதுமான பணம் இருந்தது. இப்ப வந்த நான் கிரன்ச் அவுத்துல நீந்தலாம். ஆனா கண்டிப்பாக நான் எல்லாவற்றையும் ஒரே நேரத்துல சாப்பிட்டு ஒரு பெரிய புயல் ஊதி விடுவேன். ஆஹா, அதை பாருங்க.
நான் எவ்வளவு இருக்கிறேன்.
அது வேணாமோன்னு நினைக்கிறேன்.
ஆம், இப்போது எனக்கு சிறிய ஒரு விருந்து உண்டு. ஒரு சாதாரண மெண்டோஸ் பாக்ஸ்.
பாருங்கள், என்னிடம் என்ன இருக்கிறது? ஒரு பெரிய பெட்டி. இதனால்
அது பெரியதா? எனதுடன் ஒப்பிடும்போது உங்களுடையது சிறிது உள்ளது. சரி பெண்களே, உங்கள் வாயை மூடுங்கள். பொறாமை ஒரு மோசமான உணர்ச்சி. வணக்கம், மூடுங்கள்.
இந்த முறை நான் முதல்ல இருப்பேன் போல. மேலும் எனக்கு சிறிய பேக் மென்டோஸ் மட்டுமில்ல, அதிலும் உள்ளே ஒரு சாக்லேட் மட்டுமே. சரி, குறைஞ்சபட்சம் இதையாவது நான் நசுக்கலாம். ஓ, சுறுசுறுப்பானது இது. அப்பா, என் மூளையில கூட ஒரு பனித்தட்டு கிடைச்சேன். ஹாஹா, குளிர். ஏய், உன்னிடம் பனித்தட்டு இருக்கிறதா? ஆனால் மற்றவர்கள் மன வருந்துகிறார்கள். இது நீதி அல்ல.
நான் அதை அம்பர்க்க சொன்னல.
எப்படியாவது வெண்டி வாருங்கள்.
ஸோ அது ஸ்ரிங் சாஜ்வாடவிலா. ஓ, இங்க இருக்கு. என்னுடைய மிட்டாய்கள் எங்க? முடிந்தது. பாருங்கள், எனக்கு ஒண்ணு மட்டுமே உள்ளது. ஆனால் இது மிகவும் பெரியது. வாங்க, விடையாக உற்று பாருங்கள். நான் மிகவும் சுவையாக உள்ளது.
மிகவும் நல்லுள்ளது.
அப்போ
இதன் நன்றிக்குள் எவ்வளவு மந்தாரை உள்ளது என்பது எனக்கு குறைவாக கணிக்கப்பட்டது என நினைக்கிறேன்.
நான் தகவல்படுத்தி இருப்பது போல குளிரா இருக்கிறேன். சரி, கடைசி தொடுதல். என் ஓவியம் தயாராகிவிட்டது.
அடி, எதுக்காக இது இவ்வளவு பசை பசையா இருக்குது? நான் விழுறேன். இல்ல இல்ல இல்ல, கதவு இருக்க கூடாது. ஓ இல்ல, ஐயோ, அது பொருந்தல்ல.
எனக்கு மூயன்டோஸ் எப்படி பிடிக்குதோ அப்படி எல்லோருக்கும் பிடிப்பதில்லை. ஆனால் நான் அதை விரும்பவில்லை. சாம், அது திறக்க உன் முறை.
ஆமாம், கடைசியாக. ஆனால் என் முதலாளி.
அது டெல்மன் பெரியதாக இருக்கிறது. அதை எடுத்து நிமிர முடியவில்லை.
ஆனால் நான் முடித்தேன்.
ஆனாலும் அண்மையில் கொடுக்க முடியாது. அடடா, இது ரொம்பவே விரும்பத்தக்கது. நான் நின்று வைக்க முடியாமல் இருக்கிறது. ஆமாம், நான் ஏற்கனவே குளிர்ந்து விட்டேன். ஆனாலும் பரவாயில்லை, இதற்கேற்றாற்போல் நான் சமாளிக்கிறேன்.
தண்ணி மிகவும் சுவையா இருக்குது, ஆனா மிகவும் குளிரா உள்ளது.
ஆட புன்னகை இளம் பெண்களே, இதோ வசந்த காலத்தின் மத்தியில் குளிர்காலம் என்று வருகிறது. நாம் பனிச்சண்டை விளையாடுவோம். மிக சிறந்த யோசனை.
நீங்கள்
அத பிடி. ஏய், இதை எப்படி செய்தீர்கள்? சரி, இதோ செல்கிறேன். என் பழிவாங்கல் மிகவும் துயரம் போல இருக்கும். ஆமாம், எனக்கும் தெரியும். ஒழிய அட்மிட்டட்லி இது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது.
எவர் காரணமாக? மிகுந்த நன்றி எனக்குதான்.
வாவ், நான் இதுவரை இரோன் ஃபேண்டாவை பார்த்ததில்லை.
இடமுள்ளது.
நானும் இதை போல ஒரு விஷயத்தை பார்த்ததே இல்ல. ரொம்ப சின்னதுதான். எனக்கு தான் ஒரு சிறந்த உலோக தரை உள்ளது. சிறந்த விருப்பம். யாரு இல்லை. சின்ன பாடியில தான் நீங்களே வைங்க. என் விளைவாக எல்லாவற்றையும் குடிக்க வேண்டும்.
அது பலிக்கிறது.
நல்லா இருக்கு. ஆனா
விரைவில் சந்திப்போம்.
வாழ்த்துக்கள். பாருங்கள், இது ஃபாண்டா இல்லை, இது திரவ மிட்டாய். இது இன்னும் குளிர்ச்சியானது. ருசி இன்னும் சிறப்பாக உள்ளது. ஆம், ருசியானது. எனக்கு பிடித்திருக்கிறது. ஓ, பாருங்கள், குளிர். எனக்குத்தான் இது மிகவும் பிடித்திருந்தது அல்ல. இந்த விசித்திரமான தேனியும் இங்கே இருந்து போ. என்ன, நீ என்ன செய்கிறாய்? அது என்னுடைய மிட்டாய் திருடி விட்டது. ஓக்கு, போதும். நீ அவளாய் வேதனைப்படுத்தப் போகிறாய். அப்புறம் அவள் தன் நண்பிகளுக்கு அழைக்கப் போகிறாள். உணர்ச்சியில் எனது பாட்டிலை குறி செய்கிறது. இந்த ஆரஞ்சு சுவையை அமைதியாக ரசிக்க அனுமதி அளிக்கவில்லையா? ருசியாக இருக்கிறதா? எல்லோருமே இதனை முயற்சித்து விட்டனர். ஆனால் நான் முயற்சிக்கவில்லை. நான் மேம்படுத்த வேண்டும். இத பார்க்கிறாயா? எவ்வளவு ஒற்றுச்சுகள் அது. இதுக்கு ஒரு குளிர்ந்த முறைமை இருக்கிறது. ஒரு சிலந்தி வேலியின் பாணியில் தேடுகிறது. பார், இது சுருள் நிழல் முகமூடி அணிய சூழல். ஆம், அதை பாருங்கள். நான் தயார். நான் என்ன பண்ண முடியுமா பாருங்க. அது பண்ண முடிஞ்சது எனக்கு தெரியாது. சூப்பர். ஓ ஓ, நான் என் கைகளை வெளியில வைக்க கூடாதே. ஆஹா, ருசிகரமா இருக்குது. நீ என்ன செய்தாய்? திரவமான பெந்தகுப்பியிலிருந்து யார் மிகவும் புகழ்விடரானவர்கள் அதை வேறணிவதில்லை. ஆம், அதே விஷயம் என்கிட்ட கூட. ஸ்பைடர்மேன் பாதையில் படுத்திருக்கும் போது உடனே நான் இந்த பிள்ளையாப்பத்தை முடிக்கிறேன்.